இந்தியாவில் சுதந்திர தினம் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? சுதந்திர தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியர்களுக்கு மிகவும் புனிதமான நாளாகும். ஏனெனில் அவர்கள் அனைத்து சுதந்திரப் போராட்ட வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் வாய்ப்பை பெறுவார்கள். இது ஒரு தேசிய விடுமுறை என்பதால் கொடியேற்ற விழாவிற்கு பிறகு அனைத்து பிராந்திய, மாநில மற்றும் தேசிய அளவிலான அரசு அலுவலகங்களும் மூடப்படும். வணிக விற்பனை நிலையங்களும் மூடப்படலாம் அல்லது இயக்க நேரம் குறைக்கப்படலாம். நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மாணவர்கள் மற்றும் விருது வென்றவர்களுக்காக பல்வேறு வகையான போட்டிகளை ஏற்பாடு செய்யும். சிறப்பு போட்டிகள் மற்றும் நிகழ்ச்சிகள் ஆன்லைன், அச்சு மற்றும் ஒளிபரப்பு சேனல்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்திய சுதந்திரப் போராட்ட வீரர்கள் தொடர்பான திரைப்படங்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படலாம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய ஜனாதிபதி நாட்டிற்கு உரையாற்றுவார். டெல்லியில் இந்திய பிரதமர் கொடியேற்றும் விழாவில் கலந்து கொள்வார். மேலும் செங்கோட்டையில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். மாநில மற்றும் தேசிய மட்டங்களில் கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. கலைஞர்கள் தங்கள் மறைந்திருக்கும் திறமையை வெளிப்படுத்தவும் அங்கீகாரம் மற்றும் விருதுகளைப் பெறவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துவார்கள். சில இடங்களில் சுதந்திரப் போராட்ட வீரர்களின் குடும்பங்கள் சுதந்திர தினத்தன்று கௌரவிக்கப்படுகின்றன. இந்திய சுதந்திரச் சட்டம் 1947, ஆகஸ்ட் 15, 1947 அன்று ஐக்கிய இராச்சிய இங்கிலாந்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. நீதித்துறை இறையாண்மை இந்திய அரசியலமைப்பு சபைக்கு மாற்றப்பட்டது. இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் தந்தையான ஆறாம் ஜார்ஜ் மன்னர் நாடு முழுமையான குடியரசு அரசியலமைப்புச் சட்டங்களுக்கு மாற்றப்படும் வரை மாநிலத்திற்கு தலைமை தாங்கினார். இன்று தேசப்பிதா என்று அங்கீகரிக்கப்படும் மகாத்மா காந்தியின் தலைமையில் பிரிட்டிஷ் நிர்வாகத்திலிருந்து விடுதலை பெற இந்தியா கடுமையாக போராடியது. இந்திய சுதந்திர தின வரலாறு. இந்தியா 200 ஆண்டுகளுக்கும் மேலாக பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்நிய ஆட்சியாளர்களிடமிருந்து சுதந்திரம் பெற நாடு தீவிரமாக விரும்பியது. 1857ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் சட்டத்திற்கு எதிராக முதல் சிலுவைப் போர் நடந்தது. பின்னர் இந்தியாவின் சுதந்திரத்திற்கான பிரச்சாரம் இந்திய கலகம், 1557 கிளர்ச்சி, பெரும் கலகம் மற்றும் இந்தியாவின் முதல் சுதந்திரப் போர் உள்ளிட்ட பல பெயர்களால் அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெறுவதில் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியின் பங்கு மிக முக்கியமானது. அவரைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பல சுதந்திர போராட்ட வீரர்கள் சென்றனர். சுதந்திரத்திற்குப் பிறகு இந்தியாவின் முதல் பிரதமரானார் ஜவஹர்லால் நேரு.
2025 மாதாந்திர விடுமுறை நாட்களின் பட்டியல். சுதந்திர தின சின்னங்கள். சுதந்திர தினத்தை குறிக்கும் விதமாக காத்தாடி பறக்கும் நிகழ்வு நடத்தப்படுகிறது. மக்கள் பல்வேறு வண்ணங்கள், நிழல்கள் மற்றும் பாணிகளில் பட்டங்களை சந்தையிலிருந்து வாங்குகிறார்கள். சுதந்திர தினத்தின் மிக முக்கியமான சின்னம் டெல்லியில் உள்ள செங்கோட்டை. 1947ஆம் ஆகஸ்ட் 15 அன்று முதல் இந்திய பிரதமர் இந்திய கொடியை அறிமுகப்படுத்திய இடம் இது. சுதந்திர தினத்தை கொண்டாட பல வழிகள். ஒரு சுற்றுலாவை திட்டமிடுங்கள். அருகிலுள்ள இடத்திற்கு ஒரு சிறிய பயணத்தை திட்டமிடுங்கள். கொடியேற்ற விழாவில் கலந்து கொள்ளுங்கள். டெல்லி நகரைச் சுற்றி வசிக்கும் மக்கள் சுதந்திர தினத்தன்று டெல்லிக்கு ஒரு சிறிய பயணம் மேற்கொண்டு கொடியேற்ற விழாவை காணலாம். இது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். தேசபக்தி சினிமாக்களை பாருங்கள். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த விஷயம். இந்தியாவின் சுதந்திரப் போராட்டத்தை அடிப்படையாகக் கொண்ட பல திரைப்படங்கள் உள்ளன. செங்கோட்டையில் கொடியேற்றுதல். ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தன்று இந்திய பிரதமர் செங்கோட்டையில் இந்திய கொடியை ஏற்றி வைப்பார். அதன் பிறகு இந்திய மக்கள் அவர்களின் தியாகங்கள், சாதனைகள், சவால்கள் மற்றும் நாட்டிற்கான அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையை ஒப்புக்கொண்டு மாண்புமிகு பிரதமர் உரை நிகழ்த்துகிறார். தேசியக் கொடியை ஏற்றுவது ஒரு சுதந்திர நாடாக நாட்டின் வளர்ச்சி மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியின் முடிவை குறிக்கும் ஓர் அடையாள வெளிப்பாடாகும். செங்கோட்டையில் நடைபெறும் நிகழ்வு இந்தியா சுதந்திரமடைய தங்கள் உயிரைக் கொடுத்த சுதந்திரப் போராட்ட வீரர்களை கௌரவிக்கும் மற்றும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் ஒரு வழியாகும். செங்கோட்டையில் நடைபெறும் சுதந்திர தினக் கொண்டாட்டத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கலைஞர்களின் சிறந்த கலாச்சார நிகழ்ச்சிகளும் அடங்கும். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடனம், இசை மற்றும் பல்வேறு பாரம்பரிய கலை வடிவங்கள் மூலம் இந்தியாவின் பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சார பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுகின்றன. இந்த நிகழ்ச்சிகள் நிகழ்வின் கொண்டாட்ட மனநிலையை உயர்த்தும் ஒரு துடிப்பான மற்றும் தேசபக்தி சூழலை உருவாக்குகின்றன. இந்தியாவில் விடுமுறை இடங்கள் அறிவிக்கப்பட்டது. சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில் தேசியக் கொடியை ஏற்றுபவர் யார்? இந்தியாவில் சுதந்திர தினத்தன்று நாட்டின் பிரதமர் செங்கோட்டையில் தேசியக் கொடியை ஏற்றுகிறார். அமெரிக்க சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அமெரிக்க சுதந்திர தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 4 அன்று கொண்டாடப்படுகிறது. ஆசாதி கா அம்ரித் மஹோத்சவ் ஏன்? ஆசாதி கா அம்ரித் மஹோத்சவ் என்பது அடிப்படையில் இந்திய அரசாங்கத்தால் நாட்டின் முற்போக்கான சுதந்திரத்தின் 75ஆம் ஆண்டு நிறைவையும் அதன் கலாச்சாரம், மக்கள் மற்றும் சாதனைகளின் வளமான வரலாற்றையும் கொண்டாடுவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியாகும். ஜூலை 4ஆம் தேதி என்ன? ஜூலை 4, 1776 அன்று கான்டினென்டல் காங்கிரசால் சுதந்திர பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை ஜூலை 4 குறிக்கிறது.
இந்த அறிவிப்பு கிரேட் பிரிட்டனில் இருந்து 13 வட அமெரிக்க காலனிகளின் அரசியல் பிரிவை அறிவித்துள்ளது. தேசிய கைத்தறி தினம் எப்போது? இந்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 7ஆம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக அறிவிக்க முடிவு செய்துள்ளது. விடுமுறை நாட்களின் பட்டியல்.